என்ன செல்வா, துணியை மாத்தலையா நீ? என் பொண்டாட்டி கிட்ட தான் என் துணிமணியா கலத்தி கொடுத்தேன். அவ எங்க போனான்னு தெரியல, அவளை தான் தேடிக்கிட்டு திரியேன். உமா சிஸ்டர் அந்த பக்கம் தானே தூண் பக்கம் உட்கார்ந்து இருந்தாங்க உள்ள, கவனிக்கலையா நீ?
அவ கடை வழியே ஏதாவது பறக்கி திங்கிறதுக்கு போயிருப்பா. அவளை கடை வழியே போய் தேட சொல்லவனே.
ஏம்மா நீ சும்மா இருமா, அவ கடைக்கெல்லாம் ஒன்றும் போயிருக்க மாட்டா. காசு இருந்தா தானே போவா. என்கிட்ட எல்லாம் காசு இருக்கு. ஏதாவது வேணும்னா அவ என்னைய தான் இழுத்துக்கிட்டு போவா, தனியெல்லாம் போக மாட்டா.
யாரு ஓம்புட்டாட்டியா? நீ இல்லாம எங்கேயும் போக மாட்டா மாமா, அப்படிதான் ஊருக்குள்ள பேசிக்கிட்டாவ. கேன பயல, வாங்கிட்ட காசு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? அவ ஊர் பூரா கடனை வாங்கினாலும் என்னதையாவது பண்ணுவாள. போ போய் அவளை போய் பாரு கடை தெருவுல.
சரிம்மா போய் பாக்க இரு.
ஐயா சேகர், இந்த பிள்ளைகள் எங்க ஓடிக்கிட்டு திரிஞ்சு பாரு, அதுல போய் பாரு.
ஆ சரிம்மா, நான் அந்த போய் பாக்கேன்.
சொல்ல சொல்ல கேட்காம அந்த பிள்ளைகள் ஓடிக்கிட்டு திரியுதுவே. இதுவே எங்கனா ஓடி போச்சுன்னா இதுவளை தேடி தெரிய முடியாது.
அந்த போய் பாக்கேம்மா. உமால போய் தேடி திரியணுமா இனிமே?
இவங்க இனிமே சோறு கிரு வாங்கி தருவானுவளா இல்லைன்னா கிண்டி தருவானுவளான்னு தெரியலையே. கோயிலில் எங்கன்னா சோறு கிரு போட முடியாவளங்க. அண்ணன் போடுவாவன்னு சொன்னாவே அதுக்கு எங்கே போனான்னு தெரியல. யார்கிட்டயாவது கேட்டா தெரியும். கேட்டு பார்ப்போமா? ஆமா, இவங்க கடை தெருவில் நமக்கு சோறு வாங்கி தர மாட்டானுவே. கிண்ட போறேன்னு அண்டா குண்டாவெல்லாம் வண்டியில ஏத்துனாங்க, ஒன்றும் கிண்டுற மாதிரியும் தெரியல. நம்ம எங்க சோறு போடுவாவன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம், பசிக்குது. ஆமாக்கா, அதுவும் சரிதான்.
எப்ப கோயந்தா சாப்பாடு செய்யணும் எல்லாம் நம்ம எங்க செய்யுது? ஏதாவது இடம் கிடம் பார்த்து வச்சிருக்கீங்களா?
எனக்கு என்னமோ ஹோட்டல்ல வாங்கி தின்னுட்டு போறது பெஸ்ட்டுன்னு தோணுது. ஏன்னா மணி இப்பயே 12 தாண்டுது. இனிமே ஒரு இடத்த பார்த்து அங்கே போய் இருந்து சாப்பாடு செய்யலாம் முடியாது. நானும் அப்பயே வேண்டான்னு தான் சொன்னேன், ஒருத்தரும் கேட்ட பாடு இல்லை.
ஆமண்ணே, நானும் ஒரு சமையல் கருத்தை சொல்லியிருந்தேன். அவரும் தான் வந்த உடனே அவர் வேலையை ஆரம்பிச்சிருப்பாரு. நம்ம சாமியை கும்பிட்டுட்டு போய் சாப்பிட்டுருக்கலாம் நேரா. இப்போ அந்த அளவு கடைசி நேரத்துல ஏதோ ஒரு டெத்து அவங்க குடும்பத்துலன்னு சொல்லிட்டு வர முடியலன்ட்டாரு. அதனாலதான் நானும் வேண்டான்னு சொல்லி பார்த்தேன். பொம்பளை அளவு தான் யாருமே சொல்லி பேச்சு கேட்கல. எடுத்து போடுங்க, நாங்க பாத்துக்கிட்டியும் பாத்துக்கிட்டியும்னாவ. அதனால வண்டி கிண்டியில வண்டியில எல்லாத்துலயும் பாத்திரத்தை அள்ளி போட்டு வந்திருந்து பொருள்கள் எல்லாம். அதான் எனக்கு என்ன சொல்லன்னு தெரியாம தான் பயந்துகிட்டு இருக்கேன். ஆமா அதுவும் சரிதான். அந்த பொம்பளை அளவு நம்ம பேச்ச எங்க கேக்குதுவ?
எப்பா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? வாங்க, அங்கே அன்னம் பொடியாவலாம் வாங்கி சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
என்ன தலைவரே சொல்றீங்க?
ஆமாப்பா, இப்பதான் ஒரு பெரியவர் சொல்லிட்டு போறாரு, அன்னம் பொடியாவே போய் வாங்கி சாப்பிடுங்கன்னு.
ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப வேலை முடிஞ்சது. சீக்கிரம் அப்பா எல்லாரையும் கூப்பிடுங்க, பொம்பளை அளவுல போய் சாப்பிட்டு கிளம்பிடுவோம்.
ஆமா வாங்க வாங்க, பட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சா கிளம்பிடலாம் வீட்டுக்கு.
இடம் எப்படி நல்லா தாராளமா கிடக்குன்னு பத்தியலாக்க? ஆமா, நல்லா இருக்கு பத்தியா கோயிலு. இதே மாதிரி இன்னும் 2-3 இடம் இருக்கு பத்துக்க. அதுல இந்த துவாரகபதி இடம் சூப்பரா இருக்கும் பத்துக்க. இந்த பிள்ளை எல்லாம் கூட்டு போனோம்னு வையேன், ரொம்ப கவனமா இருக்கணும். அது எங்கக்கா இருக்கு? இதுக்கு பக்கத்துல முட்டைபதி தானே இருக்கு. அங்கேயும் கடல் பக்கம் தான் நல்லா இருக்கும். அந்த மண்ணு நல்லா அழகா கலரா இருக்கும் பத்துக்கிட்டுங்க. நான் முன்னாடி பார்த்திருக்கேன், சோப்பு கலர்ல அந்த மண்ணு அழகா இருக்கும். நீ சொல்றது சரிதான் லட்சுமி. ஆனா நான் சொன்ன இடம் இந்த துவாரகபதி, அங்க இன்னும் சூப்பரா இருக்கும் கடலால. ஆனா அங்க கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமா அந்த மாதிரி இருக்கும் பத்துக்க மத்த கடலை விட. அதனால அங்க போனா பிள்ளைகளெல்லாம் அங்க விட்டுறப்படாது தண்ணியில இறங்குறதுக்கு. நீங்க சொல்ற இடத்துக்குலாம் நான் போனதே இல்லை.
நான் இந்த ஒரு இடமும் தான் வந்திருக்கேன். வேற அந்த கன்னியாகுமரி சிலையை சுத்தி பார்ப்போம்ல, அங்கதான் போயிருக்கேன். நல்லா இருக்கும். நான் முன்னாடி வந்திருக்கேன். இப்பதான் ஒரு இடமும் போறதில்ல. அப்பெல்லாம் நாங்க குடும்பமா வியானை பிடிச்சி நல்லா சுத்தி பார்க்க போவோம் பத்துக்க. அப்ப ஏகப்பட்ட இடம் இங்க சுத்தி பார்க்கறதுக்கு காட்டுவாவ. ஆனா கோயில் குளம் தான் முக்காவாசி சுத்தி காட்டுறது. அதனால எனக்கு தெரியும். ஆனா நானும் பத்திராளியக்கா சொன்ன துவாரகபதிக்கு போனதில்ல. அதுவும் நல்லா இருக்குமாக்கா? அப்போ அங்க போவோமா? அப்ப அடுத்து எல்லாம் இந்த ஆம்பளை அளவு என்ன என்ன பிளான் போடியாவன்னு தெரியலையே. சாப்பாடு செய்யாவளா வாங்கி தராவளா ஒன்றும் தெரியல. அண்டா குண்டா எல்லாம் ஏத்தி இருந்து வண்டியில. அக்கா எல்லாரும் இங்கே தான் இருக்கீல? அங்க உங்களை சாப்பிட கூப்பிட்டாவ. அங்க அன்னம் போடுறாவலாம். வந்தியல்னா லைன்ல நின்று வாங்கி சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிடுறாவ. வரியலா? அன்னம் போடியாவளா கோயில்ல? அப்ப நல்லா இருக்குமாடே. அப்ப சமைக்க வேண்டிய வேலை மிச்சம்னு சொல்லு. ஆமாக்கா, அதான் எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, சீக்கிரம் எல்லாரும் கூப்பிட்டு வாடியா, இல்லை வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்புவோன்னாரு. வரியலாக்க? டா நாங்க ரெடி. ஆமா, இந்த பெரிய பொண்ணு உமாலாம் எங்க? சாப்பாடு வாங்க மொத ஆளா போயிட்டாள்வல? இல்லக்கா, அவ்வளோ கடை தெருவை சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனாலுவே. நானும் போனேன். வேற இவன் தூக்கத்துக்கால தானே நான் ஒரு இடத்துல உட்கார்ந்து தூங்க வச்சிட்டு இருந்தேன் கொஞ்சம் வயிற்று கொடுத்து. அதனால அவ்வளோ சுத்தி பார்க்க போனாலுவே. எங்க நடக்கால்வன்னு தெரியல. இனிமே தான் போன பண்ணி கூப்பிடணும். அவ்வளோ ரெண்டு வரையும் விட்டேன்னா ஊரையே வித்துட்டு வந்துருவாளுவம்மா. எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டே திரியணும். சரியான ஊர் ஜோவாரிவ. அட எவன்ட்டு பிள்ளைகளுங்க வண்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு போச்சு வேற வந்தாளுவலா? பாத்தி அழிச்சு வச்ச அவ்வளோல? இல்லக்கா, நான் பார்க்கலையே. ஐயா ஆமா, போன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவ்வளவும் போச்சு வேல. வேனுக்குள்ளதான் ஒரு வேளை கிடப்பாவளா இருக்கும். கோயில சாமி உண்டாச்சுல, இனிமே கிளம்பலான்னு. போனை போட்டு கூப்பிடுங்கக்கா, சாப்பாடு வாங்கிட்டு போனா சாப்பிட்டுருவாவில்ல பிள்ளைகளு. ஆமா, அப்ப நான் போனை போட்டு பார்க்கேன். சீக்கிரம் வர சொல்லுங்கக்கா. சாப்பிட்டுச்சு வேணா ஒரு வேலை முடிஞ்சிச்சுல்ல, அப்புறம் வேணா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம். சரி வாங்க, முதல்ல லைன்ல போய் நிற்போம். அப்பதான் சாப்பாடு வாங்க முடியும். ஆமா, எல்லாம் போயிட்டே இருங்க. நான் அவளுக்கு போனை பண்ணிக்கிட்டே வாரேன். எல்லாம் சதீஷ சீக்கிரம் பறிச்சு போடல, ஆள் வர்றதுக்குள்ள. அட கொஞ்சம் பொருடி சோடா புட்டி, நானே இங்க தாழ்ந்துட்டு கிடக்கேன். இவ ஒருத்தி. இன்னும் கொஞ்சம் வேனுக்கு மேல ஏறி போல, அங்கதான் நிறைய கிடக்கு. போறேன் போறேன், கொஞ்சம் பொறு. இன்னைக்கு இவ என் கைய கால உடைக்காம உடம்புண்டா போல இருக்க அந்த சோடா புட்டி. மாம்பழ பைத்தியம், மாம்பழம் மாம்பழம்னு நம்ம உயிரை போட்டு எடுக்குது. அத பறிச்சு போடல, கைக்கு பக்கத்துல தானே இருக்கு. ஆனா கேட்ச் பிடிக்க சீக்கிரம் போடு. இந்தா போடுறேன். ஐ கேட்ச் பிடிச்சிட்டேன், சூப்பரா இருக்கு பழம். வேற வழி இல்ல, இனிமே உச்சி கிழக்கி ஏறிட வேண்டியதுதான்.
மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம். அட என்ன அழகா இருக்கு, கலரா இருக்கு இந்த மாம்பழம். போடு அந்த அத்து போடு.
ஏ சின்ன பொண்ணு, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, மாம்பழம் அத்து போட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
அந்த மரத்துக்கு எப்படி தாவுன? இவ்வளவு உயரத்துக்கு எப்படி போன?
அதான் அதுல ஒரு மதில் இருந்துல, மதில பிடிச்சி ஒரு கிளைய பிடிச்சி தாவி தாவி மேலே வந்துட்டேன். நீ இந்த மரத்துக்கு வரியா? அந்த மரத்து மாம்பழம் சூப்பரா இருக்கு. நான் கீழே பறிச்சு போட போட சோனியும் சந்தியாவும் கேட்சி பிடிச்சி பிடிச்சி வேனில் கொண்டு போட்டுட்டு அடக்காவ. நீ நான் வேனுக்கு மேலே மட்டும் ஏறி கிடந்து பறிச்சுட்டு அடக்க போல இருக்கு. இப்போதான் மேலே வாரியோ?
ஆமாவே, நான் மேல ஏறினா யாராவது அடிப்பாவளோ திட்டுவாவளோன்னு பயந்து பயந்து தெரியாம தெரியாம பறிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா அசால்ட்டா போய் பறிச்சுக்கிட்டு இருக்க. அந்த வீட்டுக்காரையும் ஒண்ணும் சொல்ல மாட்டாவளா?
பார்த்துட்டேன், வீட்டில் யாரும் இருந்த மாதிரி தெரில. அதனால தான் ஸ்ட்ரைட்டாக மரத்துக்கு மேலே உச்சிக்கு வந்துட்டேன். சரி, பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, சீக்கிரமாக பறிச்சு போடு. எவ்வளோ பறிச்சு போட முடியுமோ பறிச்சுட்டு சீக்கிரம் ஓடுவோம் வீட்டுக்கு.
அடுத்து நேரா வீட்டுக்கா? சுத்தி பார்க்க எங்கேயும் இல்லையா?
அதெல்லாம் தெரிலல, அங்கேயே நம்மளை தேடிட்டு அடப்பாவ. சீக்கிரமாக பறிச்சு போடு, போவோம். எனக்கு நிறைய மாம்பழம் வேணும், நான் நிறைய பறிக்க போகிறேன்.
இப்ப சின்ன பொண்ணு சீக்கிரம் பறிச்சு போடுவ, பேசிட்டே இருக்காத. நீ யாராவது? ஆமா பை, எங்க அம்மா தேடி வந்தாலும் வந்துருவா, சீக்கிரம்.
ஆ சரி, இந்த அப்படி நான் அந்த பக்கம் கொஞ்சம் மாம்பழம் கிடக்கு, அதையும் பறிச்சுட்டு இறங்கிடுறேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் போடு.
ஒழுங்கா கேட்சி பிடிச்சியா?
அதெல்லாம் நான் ஒழுங்கா தான் கேட்ச் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீ அங்க ஒழுங்கா கிளைய பார்த்து பிடிச்சு பண்ணு. வேற மேல இருந்து விழுந்து விழுந்து தொலைஞ்சிடாத. கைய காலை உடைச்சிட்டேன்னா அப்புறமா கொன்னு விடுவாத.
ஆ அதெல்லாம் நான் அசால்ட்டாக பறிச்சிருவேன், எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. அடா என்னது இது, கையில் என்னமோ கொல கொலன்னு தட்டுப்படுது. ஐயோ தேனி, தேனியவா நம்ம தொட்டோம். ஐயோ என்னைய கடிச்சு போடாதீங்க, தெரியாம வந்துட்டேன் இந்த பக்கம். ஐயோ இந்த தேனிக்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் அன்னைக்கு சாவ போறேன்.
அவ எங்க போனாலும் விடாதீங்க. நம்ம தேனி கூட்டத்தையும் மொத்தமா கலைச்சிட்டு போறா. அவளை பிடிங்க.
ஐயோ அவ்வளோ தேனிங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருதே. எல்லாம் சதீஷ் ஓடு ஓடு, தப்பிச்சு எப்படின்னா ஓடல.
என்னாச்சு? எதுக்கு இந்த சின்ன பொண்ணு ஊழ விட்டுக்கிட்டு நடக்கா?
சதீஷ் ஓடல, தேனிச்சு.
என்னது தேனிச்சியா?
ஆமால சதீஷ், தெரியாம தேனி கூட்டத்தை நான் களைச்சி விட்டுட்டேன். எல்லாம் துரத்திட்டு வருது. தயவு செய்து சீக்கிரம் நீ இறங்கிரு, இல்லாட்டி உன்னையும் கடிச்சு போடும் பாத்துக்க.
ஐயையோ, அதுக்குள்ள தேனி கூட்டம் நம்ம கிட்டே வந்துருச்சே. எப்படி நான் தப்பிச்சு ஓடிடல சதீஷ். இப்ப பாத்து வாங்க. எல்லாம் சதீஷ் பாத்து இறங்கல. இன்னைக்கு சதீஷ் செத்தா. குண்டில 2-3 ஊசியாவது குத்தி வாங்கிக்கிட்டு தான் வருவான்னு நினைக்கேன் தேனிட்ட இருந்து. ஐயோ என்னைய காப்பாத்துங்க, சட்டை கிளையில மாட்டிக்கிச்சு. எல்லாம் சதீஷ் தாவுல தாவு. அட போடி சோடா புட்டி, நானே இங்க தவழ்ந்துட்டு கிடக்கேன். எங்க தாவுறது? கிளையில மாட்டிக்கிச்சுல சட்டை. யாரையாவது கூட்டு வந்து சீக்கிரம் என்னைய காப்பாத்துங்க, இல்லனா தேனி கிட்ட கடிபட்டு செத்துருவேன் நான். ஐயையோ இன்னைக்கு நம்மள பதம் பார்க்காம விடாது போல இருக்கே. ஐயோ யாராவது வந்து சீக்கிரமா என்னைய காப்பாத்துங்க. எப்ப சின்ன பொண்ணு பாத்து பாத்து, அங்க சதீஷ் மாட்டிக்கிட்டான் போல இருக்கு மரத்துல.
அடா ஆமா ஜோனி, அவனை எப்படி காப்பாத்துறதுன்னு எனக்கு தெரியலையே.
சின்ன பொண்ணு ஏதாவது பண்ணுவே, அவனை காப்பாத்தலன்னா தேனி அவனை கடிச்சிருவான்.
அவன் குடுக்குடுன்னு ஓடுவான்னு பார்த்தனா மரத்துல போய் தொங்கிட்டாடா. கண்ணெல்லாம் கடிபிடி சாவட்டும் கொஞ்ச நேரம். நான் எப்படி விறுவிறுன்னு இறங்குனேன்.
எப்ப கிறுக்கி தேன் கூட தட்டி விட்டதே நீ தான்டி.
இப்ப வா, யாரையாவது கூட்டிட்டு வந்து அவனை காப்பாத்துவோம் சீக்கிரம்.
ஐயோ எனக்கு பயமா இருக்க. சதீஷ் அம்மா அவனை அடிச்சு விடுவாவுல.
எப்ப இப்ப அவனை தேனி கடிச்சு விடும்ப. தேனி கடிக்கிறது முக்கியமா, அடி வாங்குறது முக்கியமா?
ரெண்டுமே டேஞ்சர் தான்.
வா சீக்கிரம் யாரையாவது கூட்டிட்டு வந்து அவனை காப்பாத்துவோம், ஓடியா.
ஆ சரி வா வா.
இன்னைக்கு சதீஷ் பஞ்சர் தான். அவளை தேனியும் கடிச்சு கொதற போது அவனை. சீக்கிரம் வந்துருங்கப்பா கூட்டிட்டு. அவன் தொங்கிட்டு கிடக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. வியான்ல பொத்துன்னு உளுந்தான்னா வியான் ஏதாவது டேமேஜ் ஆயிரும். அட சோடா முட்டி, எனக்கு ஏதாவது ஆயிரும்னு ஃபீல் பண்றாளான்னு பாரு. வேன் டேமேஜ் ஆயிரும்னு ஃபீல் பண்றாளா குந்தாணி. இருடி வாரேன். அட தேனி கூட்டங்களா, அவன் கடிச்சிட்டீங்கல்ல, போக வேண்டியது தானே. மறுபடியும் என்னத்துக்கு இங்கே நிக்கியே? எங்க தேனி கூட்டத்தை கலைச்சல்ல, உன்னை இன்னைக்கு நாங்க சும்மா விட மாட்டோம் பாரு. உனக்கு பூரா அன்னைக்கு தலைமை மூஞ்சி பூரா பொத்தல் போட்டு விட்டுட்டு தான் நாங்க போவோம். போட்ட பொத்தெல்லாம் போதாதா உங்களுக்கு? பத்தாது பத்தாது. அட அட, கோயில் சாப்பாடு கோயில் சாப்பாடு தான் லட்சுமி, சூப்பரா இருக்கு. அதான் நான் 2 இடம் வாங்கியிருக்கேன் பாருங்க. சரி வா, உள்ள போய் உட்கார்ந்து சாப்பிடுவோம். வேண்டாக்கோ வியானுக்கு கொண்டு போயிருவோம். அங்க பிள்ளைகள் கிடப்பாள்வல்ல, அவளுக்கும் கொடுக்கலாம்ல. பிள்ளைகள் எங்களுக்கு சோறு வேண்டாம், நாங்க வியானுக்குள்ளே கிடக்கோம், நீங்க வாங்கன்ட்டு அங்கேயே கிடக்குதுவே. நம்ம போனோம்னா வேற அதுவெல்லாம் சாப்பிடும்ல இதை கொடுத்தா. அதுக்கு தான் 2 இடம் வாங்கினீங்களக்கா? ஆமா, இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டேன் பத்துக்க. அவ்வளோ வேற வேண்டாம் நீங்க சாப்பிடுங்க, நாங்க உங்க வண்டிக்குள்ளே இருக்கோம், நீங்க வாங்கன்னு வச்சுவலா. அதான் சரி அதுகளுக்கும் வாங்கிட்டு போயிடலாமேன்னு பார்த்தேன். மொதல் எவ்வளோ பட்னியாக கிடக்கட்டுன்னு கோவம் தான் வந்துச்சு. வேற சவத்தை பொம்பளை பிள்ளைகள் லைன்ல நிற்க கூச்சப்படுது போல என்னமோன்னு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமா இருந்தது. அதான் சரின்னு கூட ஒரு இடம் வாங்கினேன். ஆமா அதுவும் சரிதான்.
அக்கா அக்கா அப்போ கொஞ்சம் பொறுங்க. உமா தின்னுட்டு ரெண்டாவது இடம் வாங்க போயிருக்கா. அவ வந்தப்புறம் போவோம்.
என்னது ரெண்டாவது இடம் வாங்க போயிருக்காளா?
ஆமா, அண்ணன் தீர்றதுக்குள்ள ரெண்டு இடம் வாங்கி தின்னுட்டு வந்துடுறேன்ட்டு சொல்லிட்டு போனான்.
சோத்து முட்டி ஒன்னா நம்பர் சோத்து முட்டிங்கவா அவதான். என்ன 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 இங்க சத்தம்? இந்தா வந்துட்டாளே.
அடா ரெண்டு இடம் வாங்கிட்டு வந்துட்ட போல தெரியுது.
ஆமா எனக்கு மட்டும் தானே வாங்கினேன். என் மோளுக்கு எப்படி எங்க வீட்டுக்காரர் வாங்க மாட்டாரு, அவளை அதிலே தின்னுன்னு சொல்லிட்டு அதான் அவளுக்கு ஒரு இடம் எனக்கு ஒரு இடம்னு மறுபடியும் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் பிள்ளைய காட்டி. அவ மறுபடியும் சுடுது, நீயே வச்சுக்க நான் அப்பாட்ட போறேன்ட்டு ஓடிட்டா. அந்தால போன நான் வாங்கிட்டு இங்க வந்துட்டேன். அதான் பிள்ளைக்கு கொஞ்சம் ஆறுனப்புறம் ஒரு 2 வாயாவது கொடு, நீயே தின்னு தீத்துறாத. ஆ அதெல்லாம் கொடுத்துருவேன்கோ. எம்மா எம்மா இதுவே ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வருதுவே? அம்மா இங்க பாரு, என்னத்துக்கு என் மோளும் உன் மோளும் இப்படி ஓடியாறாளுவேன்னு தெரியலையே. பசிச்சுட்டு போலையே, வேண்டான்னு மறுபடியும் ஓடியாறாள்வல. சோறு தீர்றதுக்குள்ள வாங்கலான்னு வராளுவலோ. எம்மா எம்மா என்னலா என்னத்துக்கு இப்படி மூச்சிறைக்க ஓடியாரியே? எம்மா அங்க சதீஷ் மரத்துல மாட்டிக்கிட்டாமா.
என்னது, என் மொவன் மரத்துல மாட்டிக்கிட்டானா? என்னத்துக்கு? ஏன், எப்படி ஆச்சு? இல்ல என்ன சொல்றீங்க? சொல்றத தெளிவா சொல்லுங்களா.
ஆமா பெரியம்மா, நாங்களாம் மாம்பழம் பறிக்கணும் மரத்தில் ஏறணுமா. மாமரத்தில் ஒரு தேன் கூட இருந்துச்சு. அதை பார்க்காம அதை தட்டி விட்டுட்டோம். கடைசியில் தேனி துரத்துதுன்னு அடிச்சு புரண்டு இறங்குனோமா. அப்போ சதீஷ் மட்டும் மரத்துல இருந்து இறங்க முடியாமல் ஒரு கிளையில அவன் சட்டை மாட்டிக்கிச்சு. அவன் இப்போ எடுக்கவும் முடியல, ஒரு மாதிரி தொங்கிட்டு அடக்கான். பயமாக இருக்கு, சீக்கிரம் வந்து அவனை காப்பாத்துங்க.
ஏலா, என்ன சொல்றீங்க? வியானுக்குள்ள தானே கிடக்கியவே, இப்ப எங்கெல்லாம் மரம் ஏற போனீங்க?
மாமரத்தில் போய் மாம்பழமா பறிச்சிய? மாம்பழம் நிறையாவா கிடந்தது?
ஏலா, என் மொவன் அங்க மரத்துல மாட்டிக்கிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காளவே, நீ என்னன்னா மரத்துல மாங்காய் கிடக்கா தேங்காய் கிடக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லக்கோ, நிறைய பழம் கிடக்குன்னு பிள்ளைகள் ஏறி இருக்கா, அதான் கேட்டேன்.
ஏ தேன் இருந்துச்சான் பெரிய பொண்ணு, வா போய் அப்ப தேன் குடிக்கலாம். அப்ப சதீஷ் இருக்க இடத்துக்கு போனா தேன் கிடைக்கும். யாரு எடுப்பாளுவ, கொஞ்சமாவது உள்ளளுக்கு கவலை இருக்கான்னு பாரு. ஏ எங்க இருக்கு எங்க கிடக்கான்னு சொல்லுங்க, நான் போய் காப்பாத்தீங்க என் மொவனை. ஏன்னா அதை வந்து இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிய, போய் உங்க அப்பா எங்க நிப்பாரு பாரு, அங்க போய் சொல்லு. அங்க உங்க மாமியெல்லாம் நிப்பா, போய் மரத்துல ஏறினாலும் காப்பாத்துவானுவ, ஓடுங்க. ஆமாடா சோனி, கொஞ்சம் போய் சொல்லு பாப்போம் உங்க அப்பா கிட்ட, ஓடு. அந்த போய் சொல்றேம்மா. ஏக்கா இருங்க, நானும் போய் பார்த்துட்டு வரேன். சரசு நில்லு, நாங்களும் வாரோம். அட லட்சுமி நில்லு, நீ அங்க போய் என்ன பண்ண போறா? ஏக்கா அந்த பையன் மரத்துல தொங்கிட்டு கிடக்கானா, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா எனக்கு பயமா இருக்குக்க. இந்த பிள்ளைல வியானுக்குள்ள தானே கிடக்குன்னு சொல்லிச்சுவே, எங்க போய் மரம் ஏற போச்சுவேன்னு தெரியலையே. இந்த போறாள் பெய்ய அவ்வளவும் பெய்ய காப்பாத்துவாவே, நம்ம இதை தின்னுட்டு போவோம் இரு. ஏக்கா எனக்கு படபடன்னு அடிச்சுக்கிறதுக்க, எனக்கு சுவாரே வேண்டாம் தான் பிடிங்க, நான் போய் என்ன ஏதுன்னு பாக்கேன். அட ஒன்னும் ஆகாதுல லட்சுமி. ஏக்கா எனக்கு படபடன்னு வருதுக்கா, பிடிங்கக்கா, நான் போறேன். சரி அப்ப தந்துட்டு போ, நான் போய் இழிச்ச வச்சுட்டு கொடுத்துட்டு வாரேன். சரிக்கா, பத்திரமா பாத்துக்கிடுங்க, நாங்க இந்த வாரம்.
அனி இதையும் பிடிங்க, நாங்களும் போய் பார்த்துட்டு வந்து சாப்பிடியோம்.
நீயுமா போற?
ஆமாம், நீங்கள் தின்னுப்படாதீங்க, எந்தாங்க பிடிங்க, இதை வச்சுக்கிடுங்க, நான் தான் வாரேன்.
என்ன அவ்வளோ ஓடியாவே? எல்லாம் நீ போலையா? போகணும்னு தான் தோணுது, எங்க நீங்க இதை தின்னுபிடுவீங்களோன்னு பயமாவும் இருக்கு. அதான் இலையில எச்ச துப்பி வச்சுட்டு போலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். வியாதி எடுப்பா, போய் ஒளினா எந்த இலையும் ஒளி தந்துட்டு போ, துப்பி கிப்பி எச்சிராத, வேற எவ இலையில துப்புனான்னு தெரியாம அவ்வளோ எச்சலையே திங்க வேண்டியிருக்கோம். சரி சரி இந்தாங்க பிடிங்க, தின்றாதீங்க, என்ன நான் வந்து திம்பேன். என் முவளுக்கு வேற நான் இன்னும் கொடுக்கல, தந்துட்டு போலாம், இழிச்சு வச்சுட்டு கொடுத்துட்டு நான் அவகிட்ட இருக்கேன். ஆ சரி.